உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
கரூர் சம்பவம் நாற்பத்தி ஒரு பேர் பலி. அது வந்து ஒரு மாநிலத்தை தாண்டி, ஒரு நாட்டை தாண்டி உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம். உலகத்தில் கூட பல விழாக்கள் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து கூட்ட நெரிசல் இல்லாத விழாவா, அந்த கூட்ட நெரிசல் ஏற்படாத வகையில் அந்த விழா அமைக்கணும். ஏன் அவ்வளோ ஜனநாயகன் ஆடியோ லான்ச் மலேசியாவில் நிறைய கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருந்தாங்க. வந்து எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகள் இந்த மலேசிய அரசாங்கம் வந்து. இது தவிர பார்த்திங்கன்னா தென் அமெரிக்காவில் நடந்த சில ஃபுட்பால் மேட்ச் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா இந்த கூட்ட நெரிசல்லாம் ரொம்ப இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அதுக்கு வந்து இந்த கரூர் சம்பவமே காரணமாக வைத்து அங்கு மீடியாக்கள் பேசப்பட்டதாக நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். இந்த சம்பவம் உலக நாடுகளில் உள்ள மீடியாக்களில் செய்திகளாக எழுதப்பட்டது, பேசப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. அது சம்பந்தமான சிபிஐ விசாரணை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சிபிஐ விசாரணை கடந்த பன்னெண்டாம் தேதி விஜயை அழைத்து விசாரணை நடத்தினாங்க. விசாரணை வந்து விசாரணையில் என்னென்ன கேள்வி கேட்கப்பட்டது, விஜய் எப்படி அவங்க ட்ரீட் பண்ணாங்க, யாருக்குமே தெரியாதுங்க. வந்து எல்லாம் சும்மா வந்து ஐம்பத்தி ஆறு கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்கப்பட்டது, அறுபத்தி ரெண்டு எடக்கு மடக்கான கேள்விகள் கேட்கப்பட்டது. விஜயை நிற்க வச்சே கேள்வி கேட்டார்கள், விஜயை வந்து உட்கார வச்சு கேள்வி கேட்டார்கள், விஜய் முன்னாடி மூணு கேமரா வச்சு கேள்வி கேட்டார்கள். அப்புறம் நூறு கேள்விகள் வரிசையாக கேட்கப்பட்டது. சில கேள்விலாம் வந்து பரீட்சை தாள் மாதிரி கையில் கொடுத்தாங்க. இதெல்லாம் இன்னும் வந்து அதெல்லாம் வெளியே வராது வந்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அதே போல் விசாரணைக்கு ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் கூட போயிட்டு வந்தாங்க. அவங்களாம் வந்து இந்த கேள்வி கேட்டாங்கன்னு யாருமே சொல்லலை, சொல்லவும் கூடாது, சொல்லவும் முடியாது. ஆனால் விசாரணைக்குள்ளே இருக்குது, அந்த அந்த வழக்கு விசாரணைக்குள்ளே இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம், இன்னைக்கு ரெண்டாவது முறையாக வந்து விசாரணை விஜய் போயிருக்காரு டெல்லிக்கு. நேற்றே கிளம்பிட்டாரு. இன்னைக்கு அந்த விசாரணை, இந்த வீடியோ பேசுகிற நேரம் அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. போன முறை கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் இந்த விசாரணை நடந்தது. அன்னைக்கு இரவே தங்கி மறுநாள், அதாவது பன்னெண்டாம் தேதி தங்கி பதிமூணாம் தேதி அந்த விசாரணை தொடரும் அப்படின்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் தவெக நிர்வாகிகள்லாம் கிட்டத்தட்ட பத்தொம்போது மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்காங்க, இருபது இருபத்தி ஒரு மணி நேரம் அது மாதிரியான தகவல்லாம் இருந்தது. நீங்கள் விசாரணை தொடர்றீங்களா அல்லது வந்து பிரேக் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கே கேட்டிருக்காங்க வந்து. ஏன்னா பொங்கல் விழா இருக்குது வந்து, அவருடைய படம் ரிலீஸ் சம்மந்தமான கேஸ் இருக்குது, இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பொங்கல்லாம் விழாலாம் கொண்டாடலையே விஜய், சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினார், அப்புறமா இப்தார் நோன்பு திறந்தார், சமத்துவ பொங்கல்னு எதுவுமே பொங்கல் வாழ்த்து கூட ஒன்றும் பெருசாக சொல்லலையே, எப்போ ஏதாவது பொங்கல் விழா கொண்டாடி இருக்கணுமே, பயங்கர அப்செட் ஆகிட்டார் விஜய் வந்து. குறிப்பாக வந்து அந்த சிபிஐ கேட்ட கேள்விகள்லாம் வந்து அவருக்கு பயங்கர நெருக்கடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வெளியே பேசிக்கிற விஷயம். அப்புறமா வந்து டெல்லியில் தனக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்புலாம் கொடுக்கல, என்ன வந்து இந்த கட்சி மாநாடாது வந்து இது வெளியே பேசுறது தாங்க வந்து வரவேற்புலாம் கொடுக்கல, கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து சிபிஐ விசாரிக்கிறாங்க அப்படின் பொழுது தமிழகத்தில் ஒரு பெரிய ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், ஒரு ஒரு கொந்தளிப்பு, இந்த சமூக வலைதளத்தில் வந்து ஒரு மக்கள் எழுச்சி, ஆச்சா போச்சா, எங்கள் தலைவரை எப்படி நீங்கள் வந்து சிபிஐ விசாரிக்கலாம், எங்கள் தலைவரோட எப்படி நீங்கள் கிறுக்குப்பிடி கேள்வி கேட்கலாம் அப்படின்லாம் யாருமே கொந்தளிக்கல. அதனால் விஜய் வந்து பயங்கர அப்செட்டு. இது இது எல்லாம் வெறும் யோக அடிப்படையில் இதெல்லாம் சரி இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு விஜய் விஜய் சார்ந்தவர்கள் அந்த கட்சி சார்ந்தவர்கள் இது சம்மந்தமாக வாயே திறக்கல. இந்த ரெண்டாவது முறையாக அந்த விசாரணை, இந்த விசாரணை எவ்வளோ மணி நேரம் தொடரும் தெரியல. இந்த வீடியோ பேசியிருக்கிற நேரம் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான கேள்விகள் கேட்கப்பட்டது. அந்த கேள்விகள் என்னன்னு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விசாரணை முடிந்து பிப்ரவரி மாதத்தில் இதனுடைய குற்றப்பத்திரிகையை வந்து உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ வந்து தாக்கல் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த குற்றப்பத்திரிகையில் விஜய் பேரும் சேர்க்கப்பட்டுள்ளது அல்லது சேர்க்கப் போகிறார்கள். சேர்க்க சேர்க்க போகிறதுக்கான இந்த கேள்விக்கெல்லாம் சரியாக பதில் சொல்லிட்டாரு, இவர் மேலே தப்பு இல்லை அப்படின்னா அதை வந்து சேர்க்கறது சேர்க்காதது அவங்க கையில் இருக்குது. இது ஒரு பக்கம். சரி, இது உள்ள கேள்வி கேட்கறது உண்மையிலே யாருக்கும் தெரிய போகிறதில்ல. இவங்களா ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. கரூர் சம்பவம் அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குது, நீங்கள் வந்து அந்த வேன் மேலே இருக்கிறீங்க, கீழே கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூக்குரல் இதெல்லாம் கேட்குது, உங்களுக்கு அந்த கூட்டத்தை முடிக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணலையா? அப்புறமா வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, நீங்கள் தானே சொல்கிறீங்க இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குதுன்னு, அந்த கூட்டத்துக்குள்ளே உள்ள வாகனத்தை நீங்கள் கொண்டு போய் சொன்னது கொண்டு போய் சொன்னது எந்த விதத்தில் அது கரெக்டான ஒரு விஷயம்? உங்களுக்கு வந்து போலீஸார் உள்ளே போகக்கூடாதுன்னு அறிவுறுத்தினாங்களா? அப்புறம் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தது, நடந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் ஏன் கரூரை விட்டு வெளியே போனீங்க? நீங்கள் கரூரை விட்டு வெளியே இருந்தீங்களா, திருச்சியில் இருந்தீங்களா? திரும்ப வந்து ஏன் பார்க்க நீங்கள் வந்து பார்க்க வரல? இது மாதிரி பயங்கரமான கேள்விகள்லாம் கேட்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக வந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து சத்தம் தண்ணி தண்ணின்னு சில பேர் கேட்குறாங்க, சில பேர் வந்து சத்தம் போடுறாங்க அங்கே. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக மைக்கில் பேசிக்கிட்டு தான் இருந்தீங்க. அந்த சமயத்தில் திடீர்னு உள்ள கீழே இறங்கி ஒருத்தருடைய பேரை சொல்லி தண்ணியை தண்ணி கொடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க அப்படின்லாம் சொன்னீங்க. ஏன் அந்த சம்பவத்தை நீங்கள் அந்த இடத்துல ஹேண்டில் பண்ண தெரியலையா? இந்த மாதிரியான கேள்விகள் சிபிஐ விஜயிடம் கேட்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் மற்ற ஊடகங்களில் ஒரு செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. திரும்ப சொல்றது, இன்னும் விசாரணை நடந்ததுக்கு என்ன மாதிரியான கேள்வின்னு கண்டிப்பாக கேள்வி கேட்டிருப்பாங்க, கண்டிப்பாக அது உண்டு. வந்து இதெல்லாம் மீறி விஜயை சுத்தமாக கட்சியை விட்டு அரசியலை விட்டே காலி பண்ணுறதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அழுத்தத்தை அவரால் தாங்க முடியல. அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் கிடையாது. அவர் வந்து ஒரு நடிகர் தானே, யாரோ எழுதி கொடுத்த டைலாகை கொண்டு வந்து அவர் பேசுகிறாரு. இப்படி அரசியல் அனுபவம் இல்லாமல் திடீர் திடீர்னு உள்ளே வந்தால் இதெல்லாம் சந்திச்சு தான் ஆகணும். இந்த அழுத்தம்லாம் அவருக்கு வந்து புதுசு, இதெல்லாம் தாங்குவாரா? அவர் வந்து ப்ரெஷர் குக்கர் மாதிரி அப்படி வெடித்து எனக்கு அரசியல் வேணாம் ஒன்று வேணாம் போயா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நடிக்க வந்துடுவார். இது ஒரு கேள்வி உண்மை. ஏன்னா எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேசும்பொழுது ஒரு ஒரு பக்கம் சரி, இது இது ஒரு பக்கம் நீங்கள் சொல்கிறது ரைட் தான். அவருக்கு அரசியல் அழுத்தம் தாங்க முடியாது, அவர் வந்து ஒரு நடிகர், டைலாக் எழுதி கொடுத்து படிக்க வந்தவர், இதெல்லாம் தெரிஞ்சிருந்து தானே உள்ளே வந்தார் விஜய் வந்து. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் முட்டு கொடுத்தோ சப்போர்ட் பண்ணியோ பேசலை வந்து, இதெல்லாம் தெரியாமலா ஒரு நபர் வந்து உள்ளே வந்திருப்பாங்க வந்து. இதில் ஒரு ஒரு பின்னணியில் ஒரு அழுத்தம் இருக்குது. கண்டிப்பாக ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்திற்கான விசாரணை தொடர்ந்துக்கிட்டு இருந்து கரூரில் விசாரித்தாங்க, இப்போ சென்னையில் விசாரிச்சாங்க, இப்போ வந்து டெல்லியில் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க வந்து. முக்கியமானவர்களை டெல்லியில் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரணைக்குள்ளே நீங்கள் வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த விசாரணை கூட நான் கேள்விப்பட்டது எப்படின்னா, இவருடைய அந்த பிரச்சார வாகனத்தை ஓட்டிய அந்த டிரைவர், அப்புறமா வந்து பவுன்சர்களுடைய வாக்குமூலத்தை மையமாக வைத்து தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டது. இந்த ரெண்டாவது விசாரணை கொஞ்சம் அதிதீவிர விசாரணையாக இருக்கும் அப்படின்னு சில மூத்த பத்திரிகையாளர் சொன்ன தகவல் வந்து. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, அதாவது விஜய் என்ன பேசினாலும் அது ஒரு கான்ட்ரவர்சியல். பன்னெண்டாம் தேதி விஜய் கிளம்பி போகும்போது பயங்கர ஒரு அமர்க்கலம், ஆர்ப்பாட்டம் ஏர்போர்ட்டில். இங்கேருந்து கிளம்பும்போது தவெக தொண்டர்கள் ஒரே இது தனி விமானத்தில் போகும்போது ஒரு உற்சாகமாக கையை காமிச்சிட்டு போனார் விஜய் வந்து. அப்புறமா அங்கே டெல்லியில் மிகப்பெரிய பாதுகாப்புலாம் கொடுத்தாங்க, பேரிகேட்லாம் போட்டு தடுத்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு சாலையே ஒன்வேவாக மாற்றினாங்க. டோட்டலாக இந்த வாட்டி நேற்று கிளம்பி போனது ஒரு அஞ்சு மணிக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லையாப்பா, அவர் வாட்டு போனார். முகம் ரொம்ப இறுகிய முகமாக இருந்தது விஜய்க்கு. போன வாட்டி ஏதாவது எச்சரித்து அனு அனுப்பியிருப்பாங்களா, இல்லது வந்து இவ்வளோ பெரிய பாதுகாப்பு இவருக்கு தேவையா அப்படின்ற விமர்சனம் வந்திருக்குமா? அப்புறமா வந்து போன முறை வந்து நிறைய தலைவர்கள்லாம் அவரை சந்திக்க போகிறாங்க அப்படின்னாங்க. அதுக்காக வந்து அவரை அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த விசாரணை பதிமூணாம் தேதி விசாரணை வேணான்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டாரா? குறிப்பான ஒரு விஷயம் இப்போ அந்த சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க வந்து, போன தடவை வந்து கருப்பு சர்ட்டு கருப்பு பேண்ட்டு போட்டுன்னு போனார் விஜய். என்ன காரணம்னா, நாங்கள் வந்து பிஜேபிக்கு அடிபணிய மாட்டோம், பிஜேபியோட மிரட்டலுக்கு நாங்கள் இது பண்ண மாட்டோம். அதுதான் தொடர்ச்சியான விமர்சனம். என்னென்னா, இது விமர்சனமாக தான் வைக்குது. என்டிஏ கூட்டணிக்குள்ளே விஜய் வரமாட்டேன்றாரு, இல்லை விஜயை கொண்டு வர வேண்டும். ஏன்னா இந்த பக்கம் ஒரு பில்லர் மாதிரி அவர் தான் நிற்கிறாரு. என்டிஏ கூட்டணி அங்கே வந்து அதிமுக பிஜேபி ஸ்ட்ராங்காக உள்ளே உக்காந்தாச்சு. இப்போ திமுகவை எதிர்த்தாகணும். இப்போ ஓட்டு சிதறி போகுது இங்கே விஜயால் அந்த ஓட்டு வந்து அங்கே வந்து சிதறி போகுது. விஜய் உறுதியாக இருக்கிறது என்னன்னா, விஜய் கட்சியினர் உறுதியாக இருக்கிறது என்னன்னா, முதல்வர் வேட்பாளர் எங்கள் தலைவர் தான் அப்படின்னு.
ஆனால் கூட்டணிக்குள்ளே, என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்த பிறகு முதல்வர் வேட்பாளர் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், துணை முதல்வர் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வாங்க, ஓரணியில் திமுகவை எதிர்க்கிற ஓரணியில் ஒரு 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 கூட்டணியை திரட்டுவதற்கான வேலை நடந்திருக்கு. அதற்கு விஜய் முற்றுப்புள்ளியாக இருக்கிறார். அதற்கு வந்து மசிய மாட்டேன்றாரு, அதற்கு வந்து எதுக்கும் வந்து தலையாட்ட மாட்டேன்றாரு. காரணம் என்னன்னா, பெரும்பான்மையான இளைஞர்கள் ஓட்டு தவெக பக்கம் இருக்கிறது, பெண்கள் ஓட்டு அங்க இருக்குது. இப்படி நான்கு முனை போட்டியா இந்த தேர்தல் அப்படி அப்படி சிதறி போச்சுன்னா வெற்றி வாய்ப்பு யாருக்கும் இல்லாத மாதிரி ஆயிடும். வெற்றி வாய்ப்பு ஒரு சாரருக்கு போயிடும். இதை வந்து ஆளும் பிஜேபி விரும்பவில்லை அப்படின்ற ஒரு தகவல். அதுக்கு தான் இப்படியாப்பட்ட ஒரு அழுத்தம் விஜய்க்கு கொடுக்கப்படுகிறது. அந்த அழுத்தத்தினுடைய வெளிப்பாடு தான் அவர் போன முறை பன்னெண்டாம் தேதி உங்களுக்கெல்லாம் நான் அடிபணிய மாட்டேன், நான் பாருங்க பிளாக் அண்ட் பிளாக்ல போறேன் அப்படின்னு சொல்லி போனவர் வந்து அதன் பிறகு கேட்கப்பட்ட கேள்விகளா அப்புறமா வந்து இந்த பொங்கல் விழாவே அவர் சரியாக கொண்டாடல. அப்புறமா வந்து அவர் வந்து கொஞ்சம் கடுமையான மன உளைச்சல்ல இருந்தார். இந்த பொங்கலுக்கு எல்லா கட்சியினரும் வந்து அந்த தலைவர்கள் வந்து மீட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து பொங்கல் பரிசு கொடுப்பாங்க, அவங்க வந்து சால்வை இது பண்ணுவாங்க. அது மாதிரியான ஒரு விழாலாம் வந்து விஜய் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த பன்னெண்டாம் தேதி விசாரணைக்கு அப்புறம் அவர் பயங்கர அப்செட் ஆயிட்டாரு. இதுக்கே அப்செட் ஆயிட்டா எப்படி? அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து இன்னும் மூத்த அரசியல்வாதிகள், அனுபவசாலிகள் யாரும் இல்லை. செங்கோட்டையன் மட்டும் போதுமா, நாஞ்சில் சம்பத் மட்டும் போதுமா, இப்படியா விமர்சனம். இன்னைக்கு கிளம்பி போனது, இன்னைக்கு போனது வந்து அந்த ஒயிட் ஷர்ட்டு. அவர் வழக்கமாக ஒயிட் ஷர்ட்டு, இந்த காக்கி பேண்ட்டு போடணும் பார்த்தீங்களா? இப்போ ஒயிட் ஷர்ட் போட்டு மாயிட்டாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து வெள்ளை கொடி காமிச்சிட்டேன், பிஜேபிக்கு ரைட்டு, நீங்கள் வரலாம், நான் பார்த்துக்கிறேன். இது எல்லாம் முழுக்க முழுக்க ஒரு வியூகத்தின் அடிப்படையில் தான் இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு. அவர் கருப்பு சட்டை கருப்பு பேண்ட் போட்டு போனதுக்கான காரணங்கள் என்னன்னு தெரியல. வந்து ஒருவேளை அந்த ட்ரெஸ் தான் இருந்ததா, வேற ட்ரெஸ் இல்லையா, துவைக்கலையா என்னன்னு தெரியல. வந்து இப்படிதான் சொல்லி ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இவ்வளோ காரணம் நீங்கள் சொல்லும்போது வந்து சரி இன்னைக்கு வந்து ஒயிட் ஷர்ட் போட்டு போவோம் அப்படின்னு கருப்பு அதில் என்ன இருக்குது வந்து இது வந்து எதிர்ப்பதா காட்டுறதுக்கு அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து விஜய் முழுக்க முழுக்க என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம பெரிய அழுத்தத்தில் இருக்காரு. ஏறக்குறைய இந்த எலெக்ஷனை அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்னு தெரியல. இங்க வந்து தாவேக்காவில் பெரிய அனுபவசாலிகள்லாம் இல்லவே இல்லை. அது வந்து விஜய்க்கு ஒரு பெரிய பின்னடைவு. அந்த பின்னடைவை, அந்த அழுத்தத்தை இன்னும் கொடுக்க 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 அவர் பயங்கர அப்செட் ஆயிடுவாரு. ஒன்று கூட்டணிக்குள்ள வந்துடுவாரு, இல்ல தனியா நின்று திணறி போயிடுவாரு. இந்த ஒரு அழுத்தத்தை கொடுத்தே தீருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அப்புறமா இந்த பக்கம் ஜனநாயகன், அது தனியாக பேசுவோம், அது நாளைக்கு வரப்போகுது. அது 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 எந்த அளவுக்கு ரசிகர் மத்தியில் ஒரு பெரிய அளவில் ஊடுருவி போயிருக்குதுன்னா, இந்த ஜீவா படம் தலைவர் தம்பி தலைமையில் கிளைமேக்ஸில் ஜீவா சொல்லுவார், படித்து படித்து சொன்னடா கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு எடுத்து விஜய் ரசிகர்கள் போட்டு அதை வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் ஜீவாவை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஜீவா வந்து போகிற இடம் பூரா வந்து இந்த படம் வழி விட்டதே வந்து விஜய் அண்ணன் தான். விஜய் அண்ணன் வழி விடலன்னா நான் வந்திருக்க மாட்டோம். விஜய் அண்ணனை மீறி நாங்கள் வந்து வந்துருவோமா? இன்றைக்கி வந்து Tamil Cinema வோட ஒரு உச்ச நட்சத்திரம், அவரை வச்சு எங்கள் நிறுவனத்தில் வந்து அத்தனை படம் பண்ணியிருக்கிறோம், அத்தனை ஹிட் படம். எங்கள் நிறுவனத்து மேலே விஜய்க்கு எப்பவுமே ஒரு பாசம் உண்டு, அது உண்மை தான். வந்து நீங்கள் ஜில்லா படம் சமயத்தில் இதை நான்லாம் பார்த்துருக்கேன். பொதுவாக பெரிய பூஜைக்கெல்லாம் விஜய் வரத்தில் விஜய் படங்கள் வந்து பூஜை அப்படின்னா இப்போ சமீபத்தில் தான் அந்த ஏவிஎம்மில் நடத்தின ஒரு பூஜை, அதில் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க, ஒரு பிரம்மாண்ட பூஜையாக இருக்கும் அது. ஆனால் ஆர்பி சௌத்ரி சூப்பர் குட் ஃபிலிம்ஸோடைய ஆஃபீஸ் வந்து இந்த நார்த்து போக் ரோட்டில் ஒரு சின்ன இடம் தாங்க, ஒரு குறுகலான இடம். ஜில்லா படத்துக்கு அப்போ அப்பவும் உச்ச நட்சத்திரம் தான் வந்து அங்கே இருந்து அப்போ வந்து இவ்வளோ மீடியா கிடையாது, ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இப்போ ஆர்பி சௌத்ரி அவர்கிட்ட பார்த்து பேசிட்டு போனார். அதுக்கான காரணம் என்னென்னா ஒரு நன்றி கடன் தான். பூவே உனக்காக அப்படின்ற ஒரு படம் தன் வாழ்நாளில் மிகப்பெரிய திருப்பத்தை கொடுத்த படம். அந்த படத்தை வந்து வேற ஒரு நடிகரை வச்சு இயக்கிறதா இருந்தது, தயாரிக்கிறதா இருந்தது. எஸ் ஏ சந்திரசேகரும் அவர் அவருடைய மனைவி சோபா அவர்களும் போய் உட்காந்து தன் மகனுக்காக போய் வாய்ப்பு கேட்டாங்க வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸில். அப்போ சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் வந்து பெரிய ஆலமரம், அவ்வளோ படம் எடுத்துக்கிட்டு என் பையனுக்கு வந்து உங்கள் கம்பெனியில் வச்சு ஒரு படம் பண்ணுங்கள், என் பையனை வந்து ஒரே அவருக்கு நடிக்க தெரியாது, ஒரு மாதிரி கமர்ஷியல் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு கதை படமாக அவர்கிட்ட ஒரு நல்ல அழுத்தமான கதை உள்ள ஒரு திரைப்படமாக சொல்லுங்கன்னு போது தான் பூவே உனக்காக விக்ரமனிடம் ஆர்பி சௌத்ரி இவரை வச்சு பண்ணுங்க நீங்கள் இந்த படம் இட்டு அப்படின்னு தன்னை நம்பின ஒரு ப்ரொடியூசர் தனக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ஒரு வாழ்க்கை கொடுத்தவர். அது விஜய் அந்த நன்றி மறக்கிறது இல்லை வந்து அதுக்கு அதை தான் ஜீவா சொல்லியிருக்காரு. எங்கள் கம்பெனிக்கு அவ்வளோ படம் பண்ணியிருக்காரு. சரி, இதெல்லாம் மீறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் அழுத்தம் விஜய்க்கு எப்படியாப்பட்டதாக இருக்கும்? உண்மையிலேயே சிபிஐ அவ்வளோ கடுமையான கேள்விகளை கேட்கிறார்களா, அவ்வளோ கடுமையான விமர்சனங்களை செய்கிறார்களா, அவ்வளோ கடுமை கடுமையான குறுக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னா யாருக்குமே தெரியாது. விஜயா வெளியே வந்து சொன்னால் தான் உண்டு, இல்லை சிபிஐ வந்து அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது தெரியும் இவருடைய பேர் ஆட் பண்ணியிருக்கா அப்படின்னு. ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது இவர் வந்து வெறும் சாட்சியாக மட்டும்தான், அந்த வேன் மேல் நின்று இருந்த சாட்சியாக மட்டும்தான் இவரை வந்து விசாரிக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு கேள்விகள் கண்டிப்பாக உண்டு. விஜயை பார்க்க வந்த கே கூட்டம் தானே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதை தாண்டி அந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்ற விசாரணை வந்து சிபிஐக்கு மட்டும்தான் தெரியும். இவங்க எல்லாம் வந்து விடுறது எல்லாம் வந்து வெறும் யூகம்தான். இதை மீறி ஒரு அரசியல் அழுத்தம் இருக்கிறதா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ விஜய் விஜய் கட்சி சாராதவர்கள், இப்போ பொதுவாக ஊடகங்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு சர்வே பண்ணுவாங்க இல்லைங்களா, எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, எப்படியாப்பட்ட ஓட்டு இருக்குது விஜய்க்கு, உண்மையிலே மாசு இருக்குதா, உண்மையாக இவங்கெல்லாம் விசில் அடிச்சாங்க குஞ்சிகளா, இவங்களுக்கு வந்து ஓட்டு இருக்கா, இவங்க வந்து வெறும் திரையில பார்த்துட்டு ரசித்து போகிறவங்களா, இந்த கூட்டத்துக்கு வந்து கையாட்டிட்டு ஓட்டு சாவடியில் போய் வேற ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போடுறவங்களா, இது எல்லாம் ஊடகங்களும் மற்றவர்களும் நடத்தும் பொழுது கண்டிப்பாக அரசு அதை பண்ணும். அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் அவருடைய உளவுத்துறையை வச்சு அவங்க வந்து கண்டிப்பாக அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது அப்படின்போது. அந்த ஓட் பேங்க் இருக்கும் பொழுது தங்களா கூட இருந்தால் என்ன, தங்களுடைய கூட்டணியில் வந்தால் என்ன அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆரம்பத்துலேருந்தே இதை வந்து ஆரம்பத்துலேருந்தே பிரகடனப்படுத்திகிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் வந்து பவன் கல்யாணம் எடுத்துங்க, பவன் கல்யாணம் பாருங்கள், அவர் வந்து அங்கே ஆந்திராவில் ஒரு சந்திரபாபு நாயுடோட ஒரு கூட்டணி வச்சதுனால அந்த ஜனசேனா வந்து அவ்வளோ பெரிய கட்சியாக தெரிய ஆரம்பிச்சுது. இத்தனை எம்எல்ஏக்கள் அவங்க கிட்ட இருக்காங்க. வந்து துணை முதல்வராக வந்து முதல்வரை தாண்டி அவர் வந்து பெரிய பிரபலமாயிட்டு இருக்காரு. அடுத்த ஒரு நாலஞ்சு ஆண்டுல வந்து அவர் வந்து பெரிய செல்வாக்கு அடைஞ்சிருவாரு. ஏன் அடுத்த இதுலேயே எலெக்ஷன்லேயே வந்து பவன் கல்யாண் முதல்வர் ஆகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு மக்கள் செல்வாக்கு அங்கே இருக்குது. அங்கே சந்திரபாபு நாயுடு எந்த வித ஈகோவும் பார்க்கவே இல்லை. இவர் வளர்றாருன்னு அவர் எதுவும் தடுக்கல, அவர் அதை ரசிக்கிறாரு, அவர் கொண்டாடுறாரு, கட்சிக்காக தானே பண்றாரு அப்படின்றாரு. இதை ஏன் விஜய் ஏத்துக்க மாட்டேன்றாரு? விஜய் ஏன் இதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டேன்றாரு? விஜய் நாங்க வந்து துணை முதல்வராக கொடுக்குறோன்றோம், ஆனா அவர் அடம் பிடிக்கிறாரு. யார் பேச்ச விஜய் கேட்கிறாரு? யார் அவரை தப்பா கைட் பண்றாங்க? ஏன் இறங்கி வர மாட்டேன்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்லயே வந்து முதல்வர் ஆயிட முடியுமா? அரசியல்ல விட்டு போக தான் முடியும், கூட்டணி வச்சுதான் இது பண்ண முடியும், அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு தான் போக முடியும். இந்த மாதிரியான விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்குது. எதுவாக இருந்தாலும் இறுதி முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அது விஜய் எடுக்கக்கூடிய இறுதி முடிவாகத்தான் இருக்கும். ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை, இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்திற்கான கோர்ட்ல இருக்கிற ஒரு விஷயம், சென்சார் பிரச்சனை, அதே சமயத்தில் கட்சி பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. நாளை பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பிரச்சார குழு அவங்களுடைய கூட்டம் இருக்குது. வந்து எப்படி வந்து இந்த தேர்தல் நாம் வந்து அணுகணும், குறிப்பாக வந்து இந்த தேர்தல் அறிக்கை, தேர்தல் வாக்குறுதியை எப்படி நம்ம வந்து அதை கொண்டு வந்து டிசைன் பண்ணணும், அதை வந்து எப்படி களப்பாய கள ஆய்வில் போய் மக்களிடம் கேட்டு அந்த விஷயத்தை நம்ம எப்படி வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கணும். ஏன்னா இங்கே அதிமுகவில் கொடுத்தாச்சு வந்து அதை சில பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, சில பேர் காமெடியாக இருக்குன்றாங்க, சில பேர் வரவேற்கிறாங்க. ஏன்னா ஆண்களும் இலவசமாக பேருந்தில் பயணம் பண்ணலாம் அப்படின்போது என்னன்னு தெரியலையே நமக்கு, வண்டி பூரா வந்து டிப்போவில் தான் நிற்க வேண்டியதாக இருக்கும் பொழுது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களாக இருக்குது. இப்போ தவெக சார்பில் என்ன தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்க போகிறார்கள், என்ன தேர்தல் வாக்குறுதிகளை அவங்க அளிக்கப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு கூட்டம் இருக்கும். எங்கள் கட்சி பணி பாட்டு நடந்துகிட்டு இருக்குங்க, எங்கள் தலைவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, விசாரிக்கிட்டுங்க, ஜனநாயகம் படம் ஒரு பக்கம் இருக்குது, இருக்கட்டுங்க, கட்சி அது பாட்டுன்னு அது போக்கில் போய்கிட்டே இருக்குது. பிப்ரவரி மார்ச் மாதத்தில் எங்களுடைய நிலைப்பாடு என்ன, எங்களுடைய கூட்டணி என்ன, எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு ஒரு மாநாடு நடத்த போகிறோம், அதில் தெரிய போது பாருங்கன்னு தாவேக்கினர் மிக நம்பிக்கையாக இருக்கிறார்கள். சரி, சிபிஐ விசாரணை முழுமையாக முடிந்த பிறகுதான் தெரிய வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.